அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் 11வதாக வரும் ராசியை கும்பராசி எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, இவங்களுக்கு சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, இவங்க இந்த டைமில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் அவங்க என்னென்ன பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், இவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு உண்டான சில பரிகாரங்களையும் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னம்பிக்கை, மற்றவங்களை மதிக்கிறது, உயர்ந்த சிந்தனை மற்றும் சமூக அக்கறை கொண்டவர்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள். இவங்களை பார்த்தீங்களா, நீதி சட்டம் சார்ந்த விஷயங்களில் சரியாக நடந்து கொள்வாங்க. தங்களோட வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்த ரொம்பவும் விரும்புவாங்க. எதையுமே ஆழமாக சிந்தித்து அதில் பலனை பெறக்கூடிய நண்பர்கள் தாங்க நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள். கும்பம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா, ராசியில் சனி ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சம ஸ்தானத்தில் சூரியன் புதன் குரு, களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனால் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்தில் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கேந்திரங்கள் பலமாக இருக்குங்க. அறிவு திறமை கூடக்கூடிய ஒரு யோகமான காலமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. சில பேர்த்துக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதனால பல நீண்ட காலங்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமைய போகுதுங்க. உங்களோட இனிமையான பேச்சின் மூலம் எதிலுமே வெற்றி காண்பீங்க. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாகவும் நேரிட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு லாபம் தரல அப்படின்னாலும் கூட வருமானத்திற்கு உங்களுக்கு குறைவு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களோட பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது ரொம்பவும் சிறந்ததுங்க. கணவன் மனைவிக்கிடையே எதையுமே மனம் விட்டு ஏதாவது சின்ன பிரச்சனைனா கூட நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசி அதை தீர்த்துக்கங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீண்ட நாட்களாகவே இழுப்பறியாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாமே இந்த டைமில் காரியம் வெற்றி நிறைவேறக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமையப்போகுதுங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே பாதுகாப்பு ரொம்ப அவசியங்க. உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்களும் இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சக மாணவர்களோட விவகாரங்களில் தலையிடாமல் நீங்கள் ஒதுங்கி இருப்பது நல்லதுங்க. இனி நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? கும்பம் ராசி அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்வதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லதுங்க.
அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையில் ஏற்பட்டிருக்கும் பல நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே தீர்வு யோகமான காலங்களாக அமைய போகுது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உங்களுக்கு பல அமைதி, மன அமைதி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி குழந்தைகளோட நலனில் ரொம்பவும் இந்த டைமில் அக்கறை காட்டுவீங்க. அவங்களோட எதிர்காலம் பற்றிய சிந்தனையும் இந்த டைமில் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். கோபத்தை நீங்கள் குறைச்சிட்டு நிதானமாக பேசுவது பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இந்த டைமில் நீங்கள் கவனமாக இருக்க வேணுங்க. செலவுகள் கூடுறதுக்கான ஒரு டைமாக உங்களுக்கு இருக்குது. அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் விடாமுயற்சியோட காரியங்களை செஞ்சு சாதகமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாரமாக அமைய போகுதுங்க. பணவரத்து பொறுத்த வரைக்குமே ரொம்ப திருப்தியாக இருக்கும். இது வரைக்குமே இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதுலேயுமே நீங்கள் முழு முயற்சியோட ஈடுபடுங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சாதகமான பலனானது கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாகவே நடக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மனக்குழப்பம், நீண்ட நாட்களாகவே மனக்குழப்பம் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமில் நீங்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. தனாதிபதி சூரியன், புதன், குருவோட சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நீண்ட காலமாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பொறுப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சூரியனோட சஞ்சாரத்தினால வீட்டை விட்டு வெளியே தங்கவும் நிறைய பேத்துக்கு இந்த டைமில் நேரிடும். தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகிறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தந்தையின் உடல் நலத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலம். நண்பர்கள் உறவினர்களுடன் வீண் பகை உண்டாகிறதுக்கு சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் கவனமாக ஏதாவது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. காய்ச்சல், சிரங்கு போன்ற நோய்கள் உண்டாகிறதுக்கு சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. சூரியன், புதன், குரு சஞ்சாரத்தினால பண வரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். காரியங்களை பொறுத்த வரைக்குமே தாமதமாக நடந்தால் கூட அதில் வெற்றியாகவே நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக விநாயக பெருமான அருகம்புல் அர்ச்சனை செஞ்சு தீபம் ஏற்றி வழிபட காரிய வெற்றி உண்டாகுங்க. அதே மாதிரி தடை தாமதம் அனைத்துமே நீங்கி எடுத்தது எல்லாமே உங்களுக்கு பல வெற்றியாக அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. சாணக்கியத்தினால சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தாங்க நம்மளுடைய கும்பம் ராசி. இந்த கும்பம் ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. சூரியன் உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. விட்டு கொடுத்து போகின்றவங்க கெட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற பழமொழியை மனதில் வைத்து குடும்பத்தாரோட அனுசரித்து செல்லுங்க.
வியாபார ஸ்தலங்களில் யாருடனுமே நீங்கள் வாக்குவாதம் செய்யாதீங்க. சந்திரனோட நகர்வுகள் சாதகமான பலன்களை உங்களுக்கு தருங்க. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாகவே நடக்கும். ஐடி ஊழியர்கள் புதிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு யோகமான காலங்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. புதிய தொழில்களில் முதலீடு செய்வீங்க. கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது நன்றாக நீங்கள் படித்து பாருங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் சிரமத்தை எதிர்நோக்குவீங்க. வரவுக்கு மேலே செலவுகளானது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக குரு 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. வழக்கறிஞர்கள் வாத திறமையால் புகழடையக்கூடிய ஒரு யோகமான காலனே சொல்லலாம். மருத்துவர்கள் அரசாங்கத்தால் பாராட்டுகளும் பெற போறீங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே ஆடம்பர செலவுகள், விருந்து நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. நிலம் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய ஒரு யோகங்களும் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். சனி 2ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. வாகனங்களில் பழுது ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. வீட்டில் மாமரத்து வேலை பார்ப்பீங்க. தோப்பு குத்தகை மூலமாக பண வரவானது உங்களுக்கு அதிகரிக்க இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. ராகு 1ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அரசியல்வாதிகளோட பழக்கத்தால் ஆதாயம் உங்களுக்கு அடையக்கூடிய ஒரு காலங்களாகவும் இருக்குது. கேது 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. வீட்டில் உள்ள குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி இறை வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் ஏதாவது ஒரு துதி பாடலை பாராயணம் செஞ்சு வர்றதுனாலேயும் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. கும்பம் ராசியில பிறந்தவங்க தங்களோட வாழ்வை மிகுதியான செல்வத்தையும் யோகங்களையும் மற்றும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கு சில பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. சனி பகவானுக்குரிய ஒரு ராசியாக கும்பராசியானது இருக்குதுங்க. 12 ராசிகளில் 11வது ராசியாக வருவது தான் கும்பம் ராசி. கும்பம் ராசி சனி பகவானின் ராசியாகவும், கும்பம் ராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவர்களாகவும், ஆயுள்காரகனான சனி பகவானின் ராசி அப்படிங்கிறதுனால நீண்ட ஆயுளையும் பெற்றவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தாங்க நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள். கும்பம் ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய கும்பம் ராசியில் பிறந்தவங்க சனிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சாற்றி வெண்ணெய் தடவி பழம் நைவேத்தியமாக வைத்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் பல காத்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் செய்கிறவங்களுக்கு பாதகமான பலன்கள் அனைத்துமே ஏற்படாம் நிலையானது நீங்கி பல நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக உண்டாகுங்க.
தொடர்ந்து இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு பாருங்கள். உங்களோட வாழ்வில் பல அதிர்ஷ்டங்கள் நடப்பதை உங்களுக்கு உணர முடியுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்கள் ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. All views, thank you.